ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் 21 முதல் 27ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. செப்டம்பர் 21 சர்வ அமாவாசை திதி வருகிறதுங்க. நம்ம இந்த ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலில் 27 நட்சத்திரங்களை பற்றி போட்டுட்ருக்கோம். அஸ்வினி, பரணி அப்படி ரேவதி வரைக்கும் போட்டுட்ருக்க வரோம். நீங்கள் அந்த நட்சத்திரத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பதிவை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் அடுத்தவங்களுக்கு அனுப்புவீங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். அதை பார்த்து பயனடையுங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்போ செவ்வாய் எங்கே இருக்கிறார்? ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆனால் குரு பார்வையில் இருக்கார். எப்பவுமே ஒரு ராசிநாதன் 12ஆம் இடத்தில் போய் மறைஞ்சிட்டார்னு சொன்னால் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். பின்னடைவை தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக ஒரு பின்னடைவை சந்திப்பீங்க. அல்லது தேக ஆரோக்கியம் குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு சென்று செலவுகள் ஏற்படும். இதையும் தாண்டி ஒரு சிலருக்கு வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இருந்து வெளிநாடு, வெளி மாநிலமோ வெளிநாடோ தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக செல்ல வேண்டியிருக்கும். அப்படி போயிட்டீங்கன்னா அது எஸ்கேப், அது எந்த பிரச்சனையும் இல்லை, சூப்பர். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார், 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ சூப்பர். அப்போது 10க்குடையவன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தா 11ஆம் இடத்துல இருக்கார். அது எல்லாத்த விட சூப்பர். இதில் 7க்குடைய சுக்கிரன் 11இல் இருக்கிறது அற்புதம். 10இல் கேதுவும் இருக்குது, சுக்கிரனும் இருக்குது, 7க்குடையவன். அப்போது உங்களை பொறுத்த வரலையும் 10ஆம் இடம் ரொம்ப சிறப்பாகிறது. உங்களை பொறுத்த வரலையும் கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கூட்டு தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, மேற்கொண்டு கடனை வாங்கி கூட்டு தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அல்லது இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை ஈட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலம் வாரம். இந்த விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இப்போது 10ஆம் இடத்துல சுக்கிரன் 7க்குடையவனே இருக்கிறார் அப்படின்னும் பொழுது உங்களை பொறுத்தவரையிலையும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் அவர்களுக்கெல்லாம் பொற்காலம், சாதிக்கக்கூடிய நேரம். இப்போ சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, மியூசிக்கில் இருக்கிறீங்க, நாட்டியம், பரதநாட்டியம், டான்ஸு, அல்லது உங்களுக்கு பின்னணி பாடகர்களாக இருக்கலாம், இல்லை நாடக நடிகர்களாக இருக்கலாம், நாடகத்தை ஆர்கனைஸ் பண்ணுறவராக இருக்கலாம். இப்படி யாராக இருந்தாலும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு தொழில் சிறப்பாக செல்லும். இது நாள் வரைக்கும் ஒரு 2 மாதமாக நாடகம் போடாமல் இருப்பீங்க. இப்போ நாடகம் போடணும்னு அவங்க சபாவில் கூப்பிட்டு நீங்கள் இப்போ இது பண்ணுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போது உங்களுக்கு வருமானம், அதற்கான ஒரு புக்கிங் இருக்கும், வருமானம் இருக்கும், சம்பாத்தியம் இருக்கும். அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு. இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம்னா என்ன அப்படின்னா அந்த அதாவது அழகு ஒப்பனை நிலையங்கள், அதாவது சினிமா அந்த திருமணத்துக்கு வந்து மேக்கப் பண்ணுவாங்க இல்லையா, டச்சிங், அவங்க ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டர், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். பாருங்கள், இந்த சுக்கிரன் வந்து 4ஆம் வீட்டை பார்க்குறார், 4ஆம் வீட்டை குருவும் பார்க்குறார். அங்கே ஏற்கனவே ராகு இருக்கார். இப்போ 4ஆம் இடம் என்பது வீடு, வாகனம். அந்த இடத்த சுக்கிரன் பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் இப்போ பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்குறதுக்கான அமைப்பு, அல்லது 4 வீலரை புதுசாக வாங்குறதுக்கான ஒரு கொடுப்பனை இருக்குது. இதையும் தாண்டி சுக்கிரன் 4ஆம் வீட்டை பார்க்குறாருன்னா நீங்கள் ஏற்கனவே வீடு இருக்கும், இப்போ பிள்ளைகளுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும், வீட்டில் குடும்பத்தில் விசேஷம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. பிள்ளைகளுக்கு கல்யாணமாக இருக்கலாம், காது குத்தாக இருக்கலாம், இல்லை பூணூல் கல்யாணம், இல்லை ஏதோ ஒன்று சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான அமைப்பு இருக்கும். அப்போது வீட்டை வந்து அலங்காரம் பண்ணணும், பெயிண்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும்னு நினைப்பீங்க. இதெல்லாம் நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். இல்லை ஒரு மேலே ஒரு போர்ஷன் கட்டின்னு போயிடலாம் அப்படின்னு மேலே ஒரு போர்ஷன் கூட கட்டுவீங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு செஞ்சு அதை குடுத்தனம் போகிறதுக்கான அமைப்பும் இருக்குது. இப்படி சுக்கிரன் 4ஆம் இடத்தை பார்ப்பது என்பது அற்புதம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். பாருங்க, 10க்குடைய சூரியன் 11ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. 11க்குடைய புதன் உச்ச நிலையில் இருப்பதும் சிறப்பு. அப்போ பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், வங்கி பணியாளர்கள், அதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட அறிஞர்கள், இன்னும் எவ்வளோ இருக்குது புதனுடைய ஆதிக்கம். இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நேரம் அற்புதமான நேரம் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க இந்த அன்பர்களுக்கு அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்லணும். சிறப்பாகவே இருக்கும். அதாவது குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார். அப்போ 10ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. 11ஆம் இடத்த அதிபதி 11இல் உச்சம் பெற்றிருக்கிறார். அப்போ அமோக வருமானம் கிடைக்க போகுது. பணம் பல வகையில் வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு வங்கி கணக்கு உயரப்போகிறது. அப்போ 2ஆம் இடம் பணம் வந்ததுன்னு சொன்னால் 2ஆம் இடம் குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இதெல்லாம் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும், சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்ட போது சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை வீட்டில் மட்டும் இல்லை, வெளியில் மட்டும் இல்லை, வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல, நட்பு வட்டாரங்களில் உங்கள் மதிப்பு மரியாதை கௌரவம் உயரப்போகிறது என்று சொன்னால் மிகையாக. நாளில் ராகு இருந்து குரு பார்வையில் இருக்கார், நம்ம சொல்லிட்டோம். இப்போ வெளிநாட்டு பயணம் ஒரு சிலருக்கு ஒரு நல்லது செய்யக்கூடிய நிலை இருக்குது. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லணும் கண்டிப்பாக. இப்போது இந்த சனி பகவான் 5ல் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கார். அப்போ அர்த்தாஷ்டம சனி நடப்பதாக ஒரு ஐதீகம். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. அங்கே 5ல் இருந்து 3ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கறதால குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குது. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருந்த போதிலும் 7ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். விட்டு கொடுத்து போங்க. நண்பர்களும் நல்லது பண்ணுறேன்னு வருவாங்க, கட்சியில் அவங்க ஏதாவது ஒன்று அவங்களால பிரச்சனை வரும். அதனால் கோபித்து கொள்ளாதீர்கள், கொஞ்சம் அவங்க அரவணைச்சு போங்க. கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல இது நாள் வரைக்கும் நல்லா போகும். இப்போ ஒரு சலசலப்பு ஏற்படும். சண்டைக்கு நிற்பாங்க, வம்புக்கு நிற்பாங்க. நீங்கள் தான் கொஞ்சம் புரிய வைக்கணும், பார்த்து பேசணும், பழகணும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கூட சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்து சில பேர் அறிமுகம் இல்லாத இடம் நபராக இருக்கும், அவங்க திடீர்னு டென்ஷன் ஆகி உங்ககிட்ட சண்டைக்கு வருவாங்க. அவங்கள யாருன்னு உங்களுக்கு தெரியாது, உங்களை யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த ஒரு நிமிஷத்தில் அங்கே ஏதோ ஒன்று ஒரு நெகட்டிவான ஒரு வைப்ரேஷன் ஏற்பட்டு உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். 8ல் குரு வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். பாருங்கள், உங்களுக்கு ராசிநாதன் 12ல் இருந்தாலும் குரு பார்வையில் குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. சிறப்பு தான். செலவுகள் இருக்கும், மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. இந்த ராசி அன்பர்கள் விருச்சக ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்ட நட்சத்திரம் இருக்குங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வைநாசிக நட்சத்திரம் 22வது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சூரியன் தான், உத்திரம். அந்த உத்திரம் சூரியன் சஞ்சாரம் செய்கிறார், தன்னுடைய சுயசாரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ 10 குடையவனாக இருந்து அவர் 11ல் இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதால தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவ செலவுகள் வைக்கலாம். மற்றபடி தந்தையால் உங்களுக்கு அனுகூலம் இருந்தாலும் உத்திரம் சாரம் பெற்று சஞ்சாரம் பெற்று சூரியன் சஞ்சாரம் செய்வதால் கேட்டை நட்சத்திரத்துக்கு உத்திரம் ஆகாது, வைநாசிக நட்சத்திரம். அதனால் எந்த ஒரு கிரகமும் வைநாசிக நட்சத்திரம் சஞ்சாரம் செஞ்சால் சுப பலன் தராது, மாறாக அசுப பலன் தரும். தொழில் காரகத்துவம் சூரியன் 10 குடையவனாயிடுறார் விருச்சிகத்துக்கு. அதனால் தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இடர்பாடுகள், இன்னல்கள் வரும் இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறோம். அதையும் தாண்டி இந்த அனுச நட்சத்திரம் ஒரு அதில் அதே கேட்டையில் இருக்குங்க. அந்த அனுச நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் பூரம். அந்த பூரத்தில் தான் கேது சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கார். அப்போ அவங்களுக்கும் இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் கொஞ்சம் இந்த வாரம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். கேது சஞ்சாரம் செய்வதால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சில இன்னல்கள், இடர்பாடுகள், பிரச்சனைகள், டென்ஷன் இதெல்லாம் சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி இதில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. ஆனால் வைநாசிக நட்சத்திரத்தில் சூரியனும் கேதுவும் சஞ்சாரம் செய்வதால் இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிப்பார்வை, வெளி தோற்றம் நல்லா இருக்கிற மாதிரி தோணும். எல்லாமே நல்லா போயிட்டுருக்கின்ற மாதிரி. ஆனால் ஏதோ ஒரு இடர்பாடுகள், பிரச்சனைகள் ஏதாவது வரும். எச்சரிக்கையோடு இருங்க. கொஞ்சம் டென்ஷன் உள்ள வாரம் தான் இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு. ஆனால் விசாக நாலாம் பாதத்துக்கு சூப்பரான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் சந்தோஷம் நிறைந்த வாரமாக இருந்தாலும் டென்ஷன் கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள். கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.